நாம் ஒரு கடுமையான உண்மையுடன் தொடங்கலாம். நீங்கள் பிறந்ததே ஒரு மகத்துவத்துடன். சராசரியாக அல்ல, சாதாரணமாக அல்ல. நீங்கள் பிறந்தது ஒரு மகத்துவத்திற்காக. ஆனால் வாழ்க்கை நடந்தபோது ஒருவேளை அதை நம்புவதை நிறுத்தியிருப்பீர்கள். ஒருவேளை ஏதாவது நடந்திருக்கும். ஒருவேளை மக்கள் உங்கள் மனதில் சந்தேகங்களை விதைத்திருக்கலாம். நீங்கள் உயர முயற்சித்த ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று அல்லது யாராவது உங்களை கீழே இழுத்திருக்கலாம். ஆனால் உங்கள் உள்ளே அந்த தீ முற்றிலும் அணையவில்லை. அந்த கனவு, அந்த பசிப்பு, அந்த நோக்கம் இன்னும் இருக்கின்றது. பயம், ஏமாற்றம் அல்லது பல ஆண்டுகளாக பேசாத மௌனத்தின் கீழ் புதைந்திருந்தாலும் கூட நீங்கள் அதை அமைதியான தருணங்களில் உணர்ந்திருப்பீர்கள். தூக்கமில்லாத இரவுகளில் நீங்கள் இன்னும் பெரியதற்காகவே பிறந்தவர் என்று கிசுகிசுக்கும் எண்ணங்களில். ஆனால் அங்கேதான் பிரச்சனை. நாம் இருக்கும் உலகம் வசதியை போற்றி பாதுகாப்பாக விளையாடச் சொல்கிறது, கூட்டத்தை பின்பற்றச் சொல்கிறது, செயல்படக்கூடிய விஷயங்களை மட்டும் செய் என்று பயிற்சி அளிக்கின்றது. பெரிய கனவுகள் சிலருக்கே, அதிர்ஷ்டசாலிகள், திறமையானவர்கள், சிறப்பானவர்களுக்கே என்று நம்ப வைக்கிறது. ஆனால் அது ஒரு பொய். உண்மை என்னவென்றால், நீங்கள் மகத்தான வாழ்க்கையை வாழ பிறப்பியல், சரியான சூழ்நிலை அல்லது அனுமதி தேவையில்லை. உங்கள் சக்தியை உணர்ந்தால் போதும். பயம் உங்கள் வாழ்க்கையை நிர்வகிக்க விடாமல் முடிவெடுத்தால் போதும். ஏனெனில் பெரும்பாலானோர் தங்களிடம் திறமை இல்லை என்றும் வாய்ப்பு இல்லை என்றும் ஒரே ஒரு காரணத்திற்காகவே தடைப்படுகின்றார்கள். பயம், தோல்வி பயம், பழி செலுத்தப்படுவோம் என்ற பயம், நாம் போதுமானவர்கள் அல்லவோ என்ற பயம், ஆரம்பித்து முடிய முடியாமல் போய்விடுமோ என்ற பயம், வெகு பிரகாசமாக வெற்றி பெற எண்ணி பின்னர் தேவைப்படாமலேயே இருந்து விடுவோமோ என்ற பயம். ஆனால் இதை பாருங்கள், அந்த பயமே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை சுட்டி காட்டுகிறதா? நீங்கள் மிகவும் பயப்படும் விஷயம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்க முடியுமா? நீங்கள் ஆசைப்படும் எல்லாம் நீங்கள் இறைவனிடம் கேட்டவை. கனவுகளும் எழுந்திருக்கும் நோக்கங்களும் இவையெல்லாம் ஒரு முயற்சி செய்யும் முடிவின் மறுபுறத்தில்தான் இருக்கின்றது.
இது வெறும் ஊக்க உரை அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் எச்சரிக்கை. இனிமேல் சுருங்கி வாழாதீர்கள். இருமனம் வேண்டாம். சரியான நேரத்திற்காக காத்திருக்க வேண்டாம். ஏனெனில் அந்த நேரம் இதுதான். உங்களிடம் இன்னும் நிறைய இருக்கின்றது. சொல்லப்படாத எண்ணங்கள், செய்யப்படாத முயற்சிகள், அணைக்கப்படாத கனவுகள். ஆனால் எதுவும் மாறாது நீங்கள் மாறும் வரை. இப்போது நேரம். உங்கள் சாத்தியத்துடன் நேரில் வாருங்கள். உங்கள் குறைகள் பற்றி இல்லை, உங்கள் சாத்தியங்களை குறித்தே. ஏனெனில் நீங்கள் ஒரு அறிகுறிக்காக காத்திருந்தால் அந்த அறிகுறி இதுதான். இந்த தருணமே உங்கள் பயம் உங்கள் கதை எழுதாமல் இருப்பதற்கான நேரம். வாருங்கள், இன்னும் ஆழமாக செல்வோம். நீங்கள் கனவு கண்டீர்கள், வலிமையான ஆழமான கனவுகள். ஒரு வணிகம் தொடங்க வேண்டும், வேலையை மாற்ற வேண்டும், ஒரு புத்தகம் எழுத வேண்டும். ஆண்டுகளாக உள்ளத்தில் எழுந்த ஓர் ஆசை அல்லது ஒரு வேடிக்கையான இலக்கை அடைய வேண்டும். ஆனால் எப்போதுமே செயலில் இறங்கும் தருணத்தில் நீங்கள் தயங்குகிறீர்கள், நின்று விடுகிறீர்கள், அதிகமாக சிந்தித்து பின்வாங்குகிறீர்கள். ஏன்? ஏனெனில் உள்ளுக்குள் ஓர் குரல் உங்களிடம் சொல்கிறது, நீ தோல்வியடைந்தால் என்ன ஆகும்? நீ முயற்சித்தும் தோல்வியடைந்து விட்டால், மக்கள் சிரித்தால், நீ போதுமானவனாக இல்லை என்றால்? இதுவே தோல்வி பயம். ஆனால் முக்கியமான உண்மை ஒன்று, பயம் உங்கள் பகைவர் அல்ல, அது ஒரு சிக்னல். அது உங்கள் கம்ஃபர்ட் சோனிலிருந்து வெளியே செல்லும் நேரம் என்று சொல்லுகிறது. அங்குதான் வளர்ச்சி இருக்கின்றது. வளர்ச்சி இல்லாமல் வெற்றி கிடையாது. ஒவ்வொரு வெற்றிகரமானவரும் பயந்தவர்களே. ஆனால் அவர்கள் பயத்தோடு முன்னே சென்றார்கள். உண்மையான பகைவர் பயம் அல்ல, செயலற்ற தன்மை. உங்கள் திறனை ஓய்வாக விட்டுவிடும் நிலை. பிறகு பார்ப்போம் என்று காலம் கழிப்பது. தோல்வி பிரச்சனை அல்ல. நாம் அனைவரும் தோல்வியடைகிறோம், அதில்தான் நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆனால் அந்த பயத்தை வாழ்க்கையை நிர்வகிக்க விட்டுவிட்டால்தான் பிரச்சனை. உங்கள் வாழ்க்கை முழுவதும் முயற்சி செய்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்ற பச்சாதபம் உடன் வாழ விரும்புகிறீர்களா? பச்சாதபமே மிக மோசமானது. அது உங்கள் பின்புறம் நிழலாகவே இருப்பது. இப்போது உங்களிடம் ஒரு தேர்வு உள்ளது. பயத்தில் வாழ வேண்டுமா அல்லது பயத்துடன் முன்னே செல்ல வேண்டுமா?
தோல்வியை மறுசீரமைக்கலாம். நாம் பள்ளியிலிருந்து தோல்வி தவறு என்று பயிற்சி பெற்றோம். தேர்வு தவறினால் தண்டனை, போட்டியில் தோற்றால் நெறியில்லை, தவறு செய்தால் சிரிப்பு அல்லது பழி செலுத்துதல். ஆகவே உங்கள் மனம் தோல்வியை வலியாக கருதுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், தோல்வி என்பது வெற்றிக்கு எதிர்பாலானது அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதிதான். நீங்கள் மதிக்கும் ஒவ்வொருவரும் தோல்வியடைந்தவர்கள். ஆனால் அவர்கள் அதை விட்டு வைக்கவில்லை. உங்கள் பயம் உண்மையால் அல்ல, தவறான நம்பிக்கையால் உருவானது. உங்கள் மனதை மறுசீரமைக்க வேண்டும். நான் தோல்வியடைந்தால் என்ன ஆகும் என்று கேட்காமல், நான் என்ன கற்றுக்கொள்கிறேன் என்று கேளுங்கள். மக்கள் என்ன நினைப்பார்கள் என்றால் அவர்கள் என் வாழ்க்கையை வாழப்போவதில்லை, நான் தான் வாழ்கிறேன் என்று நினையுங்கள். தோல்வியை ஒரு முடிவாக அல்ல, ஒரு படிக்கட்டாக காணுங்கள். உங்கள் மனதே அடித்தளம். பயம், சந்தேகம், வெட்கம் நிரம்பிய மனதில் செயல்பட முடியாது. ஆனால் தைரியம், பொறுமை, கற்றுக்கொள்வது நிரம்பிய மனம் தடுக்க முடியாத ஒன்று. தோல்வி ஒரு முடிவல்ல, அது ஒரு தகவல். அது உங்கள் கனவுகளுக்கு இன்னும் அருகில் கொண்டு செல்லும் கற்றல். இப்போது துவங்குங்கள். நாளையா சரியான நேரமா? இல்லை, இதுதான் சரியான நேரம். நீங்கள் வெற்றி பெற பயமின்றி துவங்க தைரியம் இருந்தால் போதும்.